ஐயா, அந்த செய்வினை நிறைய மக்கள் பயப்படுறாங்க. செய்வினைன்னு ஒன்று இருக்கா? அப்படி இருந்தா என்னதான் பண்ணுது அது?
இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட். இது ஆரம்பத்தில் நானே கூட நம்பினது கிடையாது. ஆனால் ஓலைச்சுவடிகளில் மருத்துவமாக நிறைய ஆராய்ச்சி பண்ணுறோம் இல்லையா?
ம்.
அப்படி பார்த்தா நம்ம யோசித்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்திலே இருக்குது. அப்போது அதுக்கான தெளிவு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அரசனையாக இருந்தாலும் சொல்லுவாங்களே, அரசனாக இருந்தாலும் ம மடியேந்த வச்சிரும் இந்த செய்வினை அப்படின்னு சொல்லுவாங்களே, அது அப்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த செய்வினைக்கு இந்த மருந்து, இந்த மாதிரியான மருந்து ஈடுகள், அதை உள்ளே கொடுக்கக்கூடிய மருந்துகளுக்கு இது முறிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
ரொம்ப பழமையான ஓலைச்சுவடி. இப்போ பார்த்தா இரநூறு மூணு வருஷத்துக்கு முன்னாலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது.
ம். ஆமா, இருக்கு.
ஒரு மனிதனை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இது எந்த சொல்லுவாங்க, விரோதி எதிரி அப்படிங்கிறது இப்போ நேரத்தில் இல்லை, அப்போலேருந்தே இருக்க தான் செய்யுது.
ம். ம்.
ஸோ இதுலேருந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கான ஒரு ரெமடி அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இது உண்மைங்கிறது இந்த ஓலைச்சுவடியை பார்த்த பிறகு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். முன்னாடி ஏதோ பெரியவங்க சொல்கிறாங்க, இல்லைன்னா கோபத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த மருந்துகளை முறிப்பதற்கும் அதற்கான ஃபார்முலாவும் முன்னாடியே சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா அப்போ இருந்திருக்கு.
ம்.
அப்போ முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் எதுவும் பொய்த்ததில்லை, அப்போ இருக்கிறது தான். ஸோ இதெல்லாம் என்ன பண்ணும்? அதை சொல்லுவாங்க, ஒரு வேகமாக ஒரு பீரங்கி வந்தால் கூட தடுத்து நிறுத்திடலாம். கண்ணுக்கு தெரியாத அந்த குத்தூசி இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் மாட்டிக்கிறாங்க. ஒரு பெரிய இன் இன்ஜின் இருக்குது, ஒரு ஃபேமிலியோட இன்ஜின், அந்த தலை அப்படிங்கிற இன்ஜினில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா அதான் இந்த செய்வினை, கந்திருஷ்டி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான்.
ம்.
ஒரு மனிதனை பெரிய போர் போட்டு கூட ஜெயிச்சிடலாம். ஆனால் நமக்கு எந்த நேரத்துல எந்த மாதிரியான ஊசி வருதுங்களா?
ஆமா, நேருக்கு நேரா சண்டை போட்டா கூட அடிச்சு மல்லு கட்டி தப்பிச்சிடலாம். எப்படி வருவாங்கன்னே தெரியாம இருக்க கஷ்டம் தானே. ம்.
கண்டிப்பாக அப் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அட்டாக்.
ம்.
அதாவது கண்ணுக்கு தெரியாத காணா அடி அப்படிம்பாங்க, கண்ணுக்கே தெரியாது ஆனால் அடி விழும். அதனால தான் இந்த செய்வினைங்கிறது உண்மைதான்.